Thaipusam அப்படிங்கிறது தை மாசத்துல பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நன்னாள் தான் Thaipusam. இந்த வருடம் பிப்ரவரி ஒன்னாம் தேதி வர இருக்குது. சூரபத்மனை அழிப்பதற்காக சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி தன் சக்திகளை ஒன்று திரட்டி உருவாக்கிய ஞான வேலை அளித்த நாள் தான் Thaipusam. தமிழ்நாட்டில் வடலூர்ல தைப்பூச நன்னாள்ல தான் ராமலிங்க அடிகளாகிய வள்ளலார் ஜோதி வடிவத்துல இறைவனோட கலர்ந்தார். கிபி ஐநூறுக்கு முன்பிருந்தே Thaipusam கொண்டாடப்பட்டு வருது. தேவார பதிகத்தில் திருஞான சம்பந்தர் பொருந்திய தைப்பூசமாடி உலகம் பொலிவெய்த என்று பாடியிருக்கின்றார். இதன் மூலமா தைப்பூசத்தினுடைய பெருமையை நாம உணர்ந்து கொள்ளலாம். இந்த தைப்பூச நன்னாள்ல நாம ஒவ்வொருத்தரும் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபட்டா அந்த முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அந்த நன்னாள்ல விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்கும்.